வணக்கம் நண்பர்களே. நிறைய பேருக்கு இந்த காய் பிடிக்காது. ஆனால் இந்த காயில் அவ்வளவு மருத்துவ குணங்கள் அடங்கி இருக்குது. இந்த காயை நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களோட லைஃப் டைமில் நீங்கள் ரொம்பவே அதிர்ஷ்டம் பண்ணவங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காய் தாங்க மஞ்சள் பூசணிக்காய். உங்களுக்கு மஞ்சள் பூசணிக்காய் பிடிக்குமா? அப்போ உங்களுக்கு இந்த நோய்கள் வர சான்ஸே இல்லைங்க. ஸோ எனக்கு மஞ்சள் பூசணிக்காய் ரொம்பவே ஃபேவரேட் அப்படின்னு சொல்லலாம். மஞ்சள் பூசணிக்காயில் செய்யப்பட்ட பொரியலை நான் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவேன். என்னை போல் யாருக்கெல்லாம் மஞ்சள் பூசணிக்காய் பொரியல் பிடிக்கும் அப்படிங்கிறத நம்ம கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வீட்டில் பண்டிகை நாட்களில் பெரும்பாலும் நம்ம சமைக்கக்கூடிய ஒரு உணவு மஞ்சள் பூசணிக்காய் பொரியலுங்க. இது கொஞ்சம் இனிப்பு சுவையாக இருக்கிறதால என்னவோ நிறைய பேர் மஞ்சள் பூசணிக்காயை சாப்பிட மாட்டாங்க. பொதுவாகவே நம்ம மஞ்சள் பூசணிக்காயை பொரியல் இல்லைன்னா சாம்பார் செஞ்சு சாப்பிடுவோம். அதுலேயும் மஞ்சள் பூசணிக்காயை நம்மள பலரும் அமாவாசை நாட்களில் தவறாமல் பொரியல் செஞ்சு நம்மளோட முன்னோர்களுக்கு படைச்சி சாப்பிட்றத வழக்கமாக வச்சுருப்பாங்க. பூசணிக்காயில் நிறையவே ஊட்டச்சத்துக்கள் அடங்கி இருக்குங்க. ஸோ மஞ்சள் பூசணிக்காய் சாப்பிட்றதால நமக்கு என்ன நன்மை கிடைக்க போகுது அப்படிங்கிற கேள்வி ஒரு சிலரோட மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களோட இந்த கேள்விக்கான விடை இந்த வீடியோவில் இருக்கு நண்பர்களே. மஞ்சள் பூசணிக்காய் சாப்பிட்றதால நமக்கு வரக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நாம் லிஸ்ட் அவுட் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள் நண்பர்களே. அந்த வகையில் முதல்ல மஞ்சள் பூசணிக்காயில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். மஞ்சள் பூசணிக்காயில் vitamin A, vitamin B1, B2, B6, vitamin C, vitamin D, vitamin E மற்றும் பீட்டா கரோட்டின் நிறைஞ்சு இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இதில் கனிமச்சத்துக்களான பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம், காப்பர், இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், சுக்ரோஸ் போன்ற ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இதில் கார்போஹைட்ரேட், புரோட்டீன் கூட இருக்குது. ஸோ இப்போ மஞ்சள் பூசணிக்காய் சாப்பிட்றதால வரக்கூடிய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாமா? ஸோ முதல் பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல்லீரல் மற்றும் சிறுநீரகத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க மஞ்சள் பூசணிக்காய். மஞ்சள் பூசணி கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்களோட செயல்பாட்டை துரிதப்படுத்தக்கூடியது. சிறுநீரக கற்கள் மற்றும் பித்தப்பை பிரச்சனை இருக்கக்கூடியவங்க தொடர்ச்சியாக ஒரு வாரத்துக்கு மஞ்சள் பூசணிக்காயை பொரியலாவோ சாம்பாராவோ இல்லை ஜூஸாவோ செஞ்சு சாப்பிட்டுட்டு வரும் பொழுது இந்த பிரச்சனையில இருந்து முற்றிலுமாக விடுபடலாம். அடுத்து ரெண்டாவது பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆர்டியோசிஸ் கிளிரோசிஸ் அப்படிங்கிற பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு தரக்கூடியது. அதாவது நம்மளோட தமனி குழாய்களில் ஏற்கனவே தங்கி இருந்து இதய நோய் மற்றும் பக்கவாதத்துக்கு வழிவகுக்கக்கூடிய கழிவு பொருள், அதாவது பேட் கொலஸ்ட்ராலை நீக்க ஹெல்ப் பண்ணக்கூடியது மஞ்சள் பூசணிக்காய். மஞ்சள் பூசணிக்காயில் அளவுக்கு அதிகமாக ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைஞ்சு இருக்குது. இது தமனி தடிப்பால் உருவாகக்கூடிய ஆர்டியோசிஸ் கிளிரோசிஸ் பிரச்சனையை தடுக்க ஹெல்ப் பண்ணும். ஸோ உங்களுக்கு ஆயுசுக்கும் இதய சார்ந்த நோய்கள் மற்றும் பக்கவாதம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா மஞ்சள் பூசணிக்காயை தவறாமல் அப்பப்போ சாப்பிடுங்க. அடுத்து மூணாவது பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செரிமான பிரச்சனைகளுக்கு உடனடி நிவாரணம் தரக்கூடியது. செரிமான பிரச்சனைகளால் அடிக்கடி அவஸ்தைப்படுறீங்களா? இந்த பிரச்சனைக்கு உடனடி தீர்வு மஞ்சள் பூசணியில தாங்க இருக்குது. டெய்லியும் மஞ்சள் பூசணிக்காய் நம்ம சாப்பிட்டுட்டு வரும் பொழுது செரிமானம் சிறப்பாக நடைபெறதோடு மட்டும் இல்லாமல் செரிமான மண்டலத்தோட ஆரோக்கியமும் அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. அது மட்டும் இல்லை, நம்மளுக்கு செரிமான பிரச்சனை இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக மலச்சிக்கல் ப்ராப்ளம் வந்துடும். ஸோ உங்களுக்கு அடிக்கடி மலச்சிக்கல் பிரச்சனை உண்டாகுது அப்படின்னா அதில் இருந்து விடுபட நீங்கள் மஞ்சள் பூசணிக்காயை சாப்பிடுங்க. அப்பப்போ மஞ்சள் பூசணிக்காய் ஜூஸை கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் பூசணியில் மலம் இழக்கக்கூடிய பண்பு இருக்குது. அதனால் மலச்சிக்கல் தடுக்கப்படுறதோடு மட்டும் இல்லாமல் வயிற்றுப்போக்குக்கும் நிரந்தர தீர்வு கிடைக்கும். அடுத்து நாலாவது பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிறுநீரக செயல்பாட்டை மேம்படுத்தக்கூடியது. நம்ம உடலில் சிறுநீரகங்கள் சரியாக வேலை செஞ்சாதாங்க உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் முறையாக வெளியேறும். இல்லை அப்படின்னா கழிவுகள் உடல்லையே தேங்கி அதுவே பல பிரச்சனைகளை உண்டாக்கிறோம். ஸோ உங்களோட சிறுநீரகங்கள் சிறப்பாக செயல்படணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா டெய்லியும் மஞ்சள் பூசணிக்காயை நீங்கள் எடுத்துக்கலாம். அது உங்களோட சிறுநீரகத்தோட ஆரோக்கியத்தை அதிகரித்து கொடுக்கும். அடுத்து ஐந்தாவது பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் பூசணிக்காயில் மயக்கமூட்டக்கூடிய பண்புகள் இயற்கையாகவே இருக்குது. ஸோ நீங்கள் டெய்லியும் மஞ்சள் பூசணிக்காய் சாப்பிட்டுட்டு வரும் பொழுது உங்களுக்கு நல்ல நிம்மதியான தூக்கம் கிடைக்குங்க. அதுலேயும் தூக்கமின்மை பிரச்சனையால் கஷ்டப்படுறவங்க டெய்லியும் மஞ்சள் பூசணிக்காவை சாப்பிடலாம். குறிப்பாக மஞ்சள் பூசணி ஜூஸ் செஞ்சு அது கூட தேன் கலந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். நைட்டு நல்லா ஆழ்ந்த நிம்மதியான தூக்கம் கிடைக்கும் நண்பர்களே. அடுத்து ஆறாவது பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உயர் இரத்த அழுத்தம் மற்றும் உயர் கொலஸ்ட்ரால் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு தரக்கூடியது. அதாவது உங்களுக்கு உயர் இரத்த அழுத்தம் மற்றும் உயர் கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் இருக்கா? இதுக்காக டெய்லியும் நீங்கள் மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா? இனி தேவையில்லைங்க. உங்களோட இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் கொலஸ்ட்ராலை குறைக்கவும் மஞ்சள் பூசணி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் பெக்டின் அப்படிங்கிற ஒரு முக்கியமான மூலப்பொருள் இருக்குது. அது உங்களோட உயர் ரத்த அழுத்தம் மற்றும் கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணி கொடுக்கும். ஸோ மஞ்சள் பூசணிக்காயை நீங்கள் கூட்டாவோ பொரியலாவோ செஞ்சு சாப்பிட்டுட்டு வந்தாலே போதுங்க, ரத்த அழுத்தம் மற்றும் கொலஸ்ட்ரால் கட்டுப்பாட்டில் இருக்கும். அடுத்த பயன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் பூசணியில் குளிர்ச்சி தரக்கூடிய பண்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ நீங்கள் அடிக்கடி வெயிலில் சுற்றுபவராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு உடல் சூடு அதிகரிக்காமல் உங்களோட உடல் வெப்பநிலையை சீராக வச்சிருக்க டெய்லியும் மஞ்சள் பூசணிக்காய் ஜூஸாவோ இல்லைன்னா பொரியலாவோ எடுத்துக்கலாம். உடல் சூடு அதிகரித்தாலும் நமக்கு நிறைய பிரச்சனைகள் வரும், குறிப்பாக மலச்சிக்கல் வரும். ஸோ உங்களோட உடலை அதிக சூடு அடையாமல் பாதுகாக்க நீங்கள் தவறாமல் மஞ்சள் பூசணி எடுத்துக்கோங்க. அடுத்த பயன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹெப்படைட்டிஸ் ஏ பிரச்சனையால் அவஸ்தைப்படுறவங்க அவங்களோட டயட்டில் டெய்லியும் மஞ்சள் பூசணிக்காயை தவறாமல் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இதில் இருக்கக்கூடிய மூலப்பொருட்கள் பாதிக்கப்பட்ட கல்லீரலோட செயல்பாட்டை மேம்படுத்த ஹெல்ப் பண்ணும். ஹெப்படைட்டிஸ் ஏ பிரச்சனையில் இருந்து ரொம்ப சீக்கிரத்தில் விடுதலையாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கை மேலே பலன் தரக்கூடியது மஞ்சள் பூசணி. அடுத்து நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே வீக்காக இருக்கிறவங்க மஞ்சள் பூசணியை தவறாமல் எடுத்துக்கணும். மஞ்சள் பூசணியில் விட்டமின் சி மற்றும் நிறைய மினரல்ஸ் நிறைஞ்சு இருக்குது. ஸோ இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமைப்படுத்தி நம்மளோட உடலை தாக்கக்கூடிய பல்வேறு நோய்களோட தாக்கத்தில் இருந்து உடலை பாதுகாப்பாக வச்சிருக்கும். ஸோ உங்களோட நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்த நினைக்கிறீங்கன்னா நீங்கள் டெய்லியும் ஒரு டம்ளர் அளவுக்கு மஞ்சள் பூசணி ஜூஸ் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு கப் நிறைய நீங்கள் மஞ்சள் பூசணி பொரியல் சேர்த்துக்கோங்க. சாம்பார் கூட தாராளமாக எடுத்துக்கலாங்க.
அதுக்கப்புறம் சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது. சருமத்தை என்னைக்கும் இளமையாக வச்சிருக்கக்கூடிய ஆசை யாருக்கு தாங்க இருக்காது. அதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது மஞ்சள் பூசணி. மஞ்சள் பூசணிக்காய் சாப்பிடும் பொழுது உடல் ஆரோக்கியம் மேம்படுறதோடு மட்டும் இல்லை, சரும பிரச்சனைகள் நீங்கி சரும ஆரோக்கியமும் மேம்பட ஆரம்பிக்கும். அதாவது மஞ்சள் பூசணியில் vitamin C, E, beta carotene இருக்குது. இதுதான் அதுக்கு முக்கியமான காரணம். இது எல்லாமே ஆரோக்கியமான மற்றும் அழகான சருமத்துக்கு மிக மிக அவசியமான ஊட்டச்சத்துக்கள். ஸோ நீங்கள் எப்போவுமே அழகாக இருக்க நினைக்கிறீங்கன்னா மஞ்சள் பூசணியை தவறாமல் எடுத்துக்கணும். அப்போனா உங்களோட முகம் எப்போவுமே ஜொலிக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஒரு சிலருக்கு ரொம்பவே இளமையான வயசுலேயே முகத்தில் சுருக்கங்கள் உண்டாகி வயதான தோற்றம் உண்டாகிரும். ஸோ வயதான தோற்றத்தை குறைக்கக்கூடிய ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ் இந்த மஞ்சள் பூசணியில் நிறைஞ்சு இருக்குது. நிறைய பேர் முக தோற்றத்தை மாற்றுறதுக்காக ஆன்டி ஏஜிங் க்ரீம்களை பயன்படுத்துவாங்க. ஆனால் அதனால் அவங்களுக்கு எந்த விதமான பயனும் கிடைச்சி இருக்காது. ஸோ நீங்கள் மஞ்சள் பூசணிக்காயை உள்ளுக்குள்ளே எடுத்துக்கிறது மட்டும் இல்லாமல் மஞ்சள் பூசணியை நல்லா மை போல் அரைச்சி அது கூட கொஞ்சமாக தேன், தயிர், எலுமிச்சை சாறு, கூடவே விட்டமின் இ ஆயில், இது எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து கலந்து உங்களோட முகத்தில் வாரத்துக்கு 3 முறை அப்ளை பண்ணிட்டு வரும் பொழுது உங்களோட முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள் எல்லாமே போய் என்றும் இளமையான தோற்றம் கிடைக்கும் நண்பர்களே. வாரத்தில் 3 முறை இதை ட்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க இந்த மஞ்சள் பூசணி. மஞ்சள் பூசணியில் பீட்டா கரோட்டின் மற்றும் விட்டமின் ஏ சத்து அதிக அளவில் இருக்குது. ஸோ நம்ம உடலில் விட்டமின் ஏ குறைபாடு வரும் பொழுது தான் நமக்கு கண் சார்ந்த பிரச்சனைகள் உண்டாகும். நம்ம எப்போ போதுமான அளவு விட்டமின் ஏ மற்றும் பீட்டா கரோட்டின் நிறைஞ்ச உணவுகளை சாப்பிட்டுட்டு வரோமோ அப்போவே நமக்கு கண் சார்ந்த பிரச்சனைகள் வராது. நிறைய பேருக்கு கண்புரை மாதிரியான நோய்கள் உருவாகி இருக்கும். ஸோ கண் சார்ந்த எந்த விதமான பிரச்சனையும் உங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னா அதுக்கு மிகச் சிறப்பான தீர்வு மஞ்சள் பூசணி பொரியல் தாங்க. மஞ்சள் பூசணி பொரியலை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரும் பொழுது கண் தொடர்பான பிரச்சனைகள் தடுக்கப்படுறதோடு கண் பார்வையும் மேம்பட ஆரம்பிக்கும். ஸோ அடுத்த பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புற்றுநோய் அபாயத்தை குறைக்கக்கூடியது இந்த அருமையான பூசணிக்காய் அப்படின்னே சொல்லலாங்க. இப்போ இருக்கக்கூடிய மோசமான உணவு பழக்கத்தால் புற்றுநோயோட அபாயம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பிட்ட சில வகையான உணவுகளை நம்ம சாப்பிடும் பொழுது புற்றுநோயோட அபாயம் குறையும் அப்படின்னு ரிசர்ச்சில் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
அதுவும் பீட்டா கரோட்டின், ஆல்பா கரோட்டின் உள்ள உணவுகளை நம்ம அதிகமாக எடுத்துகிட்டு வரும் பொழுது வயிற்று புற்றுநோயோட அபாயம் கணிசமாக குறையும். ஸோ எந்த விதமான புற்றுநோயும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா பூசணிக்காய் பொரியலை தவறாமல் சாப்பிடுங்க. அடுத்த பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை வியாதி உள்ளவங்க பூசணிக்காய் சாப்பிடலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் பலருக்கும் இருக்கும். மஞ்சள் பூசணியை சாப்பிடலாமா வேண்டாமா, மஞ்சள் பூசணி இனிப்பு சுவை உடையது, அதனால் ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த யோசனையை அப்படியே தூர தள்ளி வச்சிருங்க. உண்மையில் மஞ்சள் பூசணியில் கலோரிஸ் மற்றும் கிளைசமிக் இன்டெக்ஸ் மிக மிக குறைவு. ஸோ இது சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்ற மிகச்சிறந்த காய்கறி அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ மஞ்சள் பூசணிக்காயை மட்டும் இல்லாமல் அதோட விதைகளை கூட நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். இரத்த சர்க்கரை அளவை குறைக்கிறதோடு அதை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கவும் ஹெல்ப் பண்ணக்கூடியது. ஏன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் பூசணியில் மெக்னீசியம் அதிகமாக இருக்குது. இது சர்க்கரை நோயாளிகளுக்கு மிக மிக நன்மை செய்யக்கூடியது. ஸோ சர்க்கரை வியாதியுள்ளவங்க மஞ்சள் பூசணி சாப்பிடலாமா கூடாதா அப்படின்னு பயப்பட வேண்டாம், தாராளமாக சாப்பிட்லாம், டெய்லியும் சாப்பிட்லாம். ஸோ ஆல்ரெடி நம்ம மஞ்சள் பூசணியோட பயன்கள் என்ன அப்படிங்கிறத இது வரைக்கும் ரொம்பவே தெளிவாக பார்த்துட்டு வந்தோம். மஞ்சள் பூசணி மட்டும் இல்லைங்க, மஞ்சள் பூசணியை கட் பண்ணி அதுக்குள்ளே இருக்கக்கூடிய விதையை அப்படி வலிச்சு தூக்கி வீசிடுவோம். ஆனால் இந்த மஞ்சள் பூசணியில் எவ்வளவு நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத இது வரைக்கும் நம்ம பார்த்தோம் இல்லையா? அதை காட்டிலும் பல மடங்கு நன்மைகளை நமக்கு தரக்கூடியது அதோட விதைங்க. ஸோ இன்னொரு வீடியோவில் பூசணிக்காய் விதையோட பயன்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்த்துடலாங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோ பதிவு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு, மஞ்சள் பூசணியை யாரெல்லாம் விரும்பி சாப்பிடுவீங்க, ஜூஸாக எடுத்துக்கிறீங்களா, பொரியலாக எடுத்துக்கிறீங்களா, இல்லை சாம்பார் செஞ்சு சாப்பிட்றீங்களா அப்படிங்கிறத நம்ம கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பயனுள்ள வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உடனே இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணுங்கள் நண்பர்களே. SUBSCRIBE பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் SUBSCRIBE பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.